Hi, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பதிவுனா, என் ரோஸ் பிளான்ட்டுக்கு கொடுத்த மண்புழு உரம் பற்றி பார்க்கலாமா? இதுக்கு முன்னாடி என் பிளான்ட்டுக்கு கொடுத்தது போன வீடியோவில் வந்து பார்த்துருப்போம். அது பார்க்கலனா போய் பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி நம்ம பிளான்ட்டுக்கு மண்புழு உரம் தான் தரப்போகிறோம். இது கொடுக்கறது மூலிமா நம்ம செடிக்கு என்ன நன்மைன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா எல்லா நர்சரிலையுமே ஈஸியாக கிடைக்கும். 1 kg வந்து 20 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது வீட்லேயே கூட நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருட்கள், இடவசதி எல்லாம் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கிச்சன் வேஸ்ட்லேருந்து தான் மண்புழு உரம் தயாரிப்பாங்க. மக்கிய இலை, வேஸ்ட் கிச்சன் பொருட்கள் வச்சு தான் இதை ரெடி பண்ணுறாங்க. நிறைய செடி வச்சுருந்தா நம்மளே ரெடி பண்ணிக்கிறதா நமக்கு லாபம். ஏன்னா 1 kg வந்து 20 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அவ்வளோ செடிக்கு நம்மளால் வாங்கி யூஸ் பண்ண முடியாது இல்லையா? அதனால் நம்ம வீட்டு தேவைக்காக நம்மளே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மண்புழு உரம் வந்து எல்லா செடிக்குமே கண்டிப்பாக போடணும். புதுசாக நம்ம செடி நட்டும்போது மண்புழு உரம், செம்மண், கோகோ பீட்டு இந்த மூணும் கலந்து தான் நம்ம செடியை மண்கலவை ரெடி பண்ணி தான் செடி வச்சுருப்போம் இல்லையா? இந்த மூணு அதோடு வந்து விடக்கூடாது. நம்ம தான் வந்து செடி வைக்கும்போதே உரம் போட்டுட்டோம்ல அப்படின்னு விடக்கூடாது. 15 நாளைக்கு ஒரு டைம் வந்து மண்புழு உரம் எல்லா செடிக்குமே போடணும். நல்லா செடி வளர மண்கலவை ரொம்ப முக்கியம். நான் சொன்ன மாதிரி மண்கலவை ரெடி பண்ணி வச்சு பாருங்கள். செடி நல்லா வளரும், மண்ணும் ஹெல்த்தியாக இருக்கும். ரோஸ் பிளான்ட்டுக்கு ரெடி பண்ணும்போது வேறு விஷயங்கள்லாம் சேர்க்கணும். நான் சொன்னது பேசிக்கான மண்கலவை தான் இப்போ சொல்லியிருக்கேன். ரோஸ் பிளான்ட்டுக்கு மண்கலவை எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு வேறு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ மண்புழு உரம் பற்றி பார்க்கலாம். மண்புழு உரம் எத்தனை நாளைக்கு ஒரு டைம் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு ஒரு டைம் வந்து போடலாம். உங்களால் முடியலன்னா மந்த்லி ஒன்ஸாவது போட்டு விடுங்க. இது நல்ல பலன் கொடுக்கும் இந்த உரம். மண்புழு உரம் மூலிமா என்ன சத்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நுண்ணூட்டச்சத்து அதிகமாக இருக்குது. நம்ம செடிகளுக்கு ரொம்ப முக்கியமான சத்து நுண்ணூட்டச்சத்து அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ஸ் நமக்கு எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு செடிக்கு ரொம்ப முக்கியம். இது போல் 9 வகையான சத்து மண்புழு உரத்தில் இருக்குது. மண்புழு உரம் போட்டுகிட்டே வந்தால் எல்லா செடியும் செழிப்பாக வளரும். காய்கறி செடிக்கு யூஸ் பண்ணும்போது நல்ல விளைச்சல் எடுக்கலாம். இது வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறமா செடிக்கு எவ்வளோ யூஸ் பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கையளவுக்கு எடுத்து போட்டு விடுங்க. 15 நாளைக்கு ஒரு டைம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு கை போடுங்க. மந்த்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் 2 கை அளவுக்கு போட்டு விடுங்க. முன்னாடி நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி இது போடுறதுக்கு முன்னாடி மண்ணை நல்லா கலரி விட்டுட்டு போடுங்க. இது வந்து ஆர்கானிக் தான், கொஞ்சம் அதிகமாக போனாலும் பயம் இல்லை. நம்ம செடிக்கு நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய உரம் தான் இது. அதுக்காக வந்து 3 கை 4 கையெல்லாம் போட வேணாம். ஒரு கை இல்லை 2 கை அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா மண்புழு உரோட சேர்ந்து டிஐபி கலந்து போடலாம். டிஐபி உரம் வந்து ரொம்ப ஹீட்டு, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக மண்புழு உரம் கூட கலந்து கொடுக்கலாம். டிஐபி மட்டும் தனியாக யூஸ் பண்ணும்போது நல்லா தண்ணி விடணும். அதுக்கு வந்து அளவு இருக்குது, அந்த அளவுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதிகமாக போடக்கூடாது. நம்ம செடி யூஸ் பண்ணும்போது நம்ம செடிக்கு வந்து இது யூஸ் பண்ணும்போது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக வீடியோ போடுறேன். மண்புழு உரம் கலந்து போடும்போது நல்ல ரிசல்ட் இருக்கும். மண்புழு உரம் போட்டதுக்கப்புறம் நல்லா தண்ணி விடுங்க. எந்த உரம் போட்டாலுமே கண்டிப்பாக தண்ணி விடுங்க. மண்புழு உரம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மண்புழு உரம் வந்து யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா என்னை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.